துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உதிரியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது எதிரிகள் ஒழியக்கூடிய மிக சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைவதால் நிச்சயமாக எதிர்பாராத மிக சிறப்பான மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் மிகவும் வலுவாக நுழைகிறார். இந்த வேளையில் அவர் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய புதன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிக அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையுடனும் சிறப்பான நேர்மறையான எண்ணத்துடனும் செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மதிநுட்பத்தை பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மதிநுட்பத்தை மிக தெளிவாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் அனைத்தையும் தகர்த்தெறிந்து துலாம் ராசிக்காரர்கள் நிறைந்த நன்மையை உருவாக்கி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் அவர் 4ஆம் இடத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாது சந்திரன் அவரது பார்வையில் வித்யாகாரகரான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் எதிரிகள் தொல்லை உதிரியாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே எதிர்பாராத மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக இந்த வேளையில் வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல சிரமங்களை சிக்கல்களை விலக்கி தங்களுடைய வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலுவாக அமரக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க வித்யாகரகரான புதன் துலாம் ராசிக்காரர்களுக்கு. மேலும் வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. மந்தமாக பல பணிகள் நடைபெற்ற சூழலில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் இனி விரைவாகவும் துல்லியமாகவும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் சிரமங்களை உறுதியாகவே இந்த வேளையில் தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சாதுரியமாக பல்வேறு வகையான திறமை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் பயன்படுத்தி கொள்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான வீண் குழப்பங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக உண்டு. உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் மனக்கவலை நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். இந்த தருணத்தில் எதிரிகள் தொல்லை விலகக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருந்து வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றத்தை நிச்சயம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களுடைய குடும்ப வருமானத்தை அதிகரித்து கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. குடும்ப தொழிலாக மேற்கொள்ளக்கூடிய பல பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையில பிள்ளைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெருமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் மற்றும் சிரமங்களை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் சில அதிரடியான முடிவை எடுப்பதோடு நெருக்கடியான நிகழ்வுகளை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அதிநுட்பத்தை நன்கு நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே துலாம் ராசிக்காரர்கள் நெருக்கடி என்று சந்திக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மன கவலைகள் குழப்பங்கள் நீங்கி கல்வியில் அதிக கவனம் செலுத்துவதோடு மட்டுமல்லாது கூடுதலாக இந்த தருணத்தில் கல்வி சார்ந்த சூழல் என்பது மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் மாணவ மாணவியருக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக சந்திக்க முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. சேமிப்புகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில புதிய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். அரசியல் மற்றும் கலைத்துறை என அனைத்து வகையான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.
உறுதியாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.